எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வாழ்க்கை முட்டுது.
நூறு கோடி படம் எடுக்கிறவங்க இதை இந்த படத்தை பார்க்கணும். நாலு கோடியில் கூட நல்ல படம் எடுக்க முடியுன்றது தெரியணும்.
சீரியஸ்லி ரொம்ப ஆசம் ஃபிலிம். இந்த மாதிரி ஃபிலிம்லாம் வரது ரொம்ப கஷ்டம். எத்தனை வாட்டி வேணாலும் படம் பார்க்கலாம்.
ஆ படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருந்தது.
இந்த படத்தோட டேரக்ஷன்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. எதுவுமே எல்லாமே ரியலாக இருந்தது. எதுவுமே ஒரு சினிமா தனமாக எதுவுமே இல்லை, நல்லா நேச்சுரலாக எடுத்தாங்க.
இந்த குணா குகையெல்லாம் செட்டு போட்டிருந்தாங்களே, அது செட்டு மாதிரி இருந்தா உங்களுக்கு?
ஆ அது நம்ம ஆல்ரெடி ரியலிஸ்டிக்காக இருந்தது.
ரியலிஸ்டிக்காக இருந்தது.
அது ஏற்கனவே சொன்னதுனால தெரிஞ்சுது, எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஓகே. அது ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க?
என் ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் குதிப்பேன்.
இந்த எமோஷன் இங்கே வந்து வெளியே வரல, பாடுங்க, எப்படி இருந்தது?
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கவிதை லெட்டர். உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வாழ்க்கை முட்டுது.
சூப்பராக இருக்கு.
சொல்லுங்கள், படத்தை பற்றி சொல்லுங்கள். எப்படி இருந்தது மலையாள படம்?
இது நல்லா இருக்குது, பரவாயில்ல.
நீங்கள்
அதனால என்ன, நான் ப்ரீவியஸாக நானும் அந்த குணா கேவெல்லாம் போயிருக்கேன். அது இப்போ லாஸ்ட்டு டென் இயர்ஸ் அப்புறம் அந்த இடத்த பார்க்கும்போது அந்த பழைய மெமரிஸ் தான் வருது. படம் சூப்பராக இருக்குது.
கான்செப்ட் சின்ன கான்செப்ட் அழகாக பண்ணியிருக்காங்களே.
சின்ன கான்செப்டே, ஆனால் எவ்வளோ டேஞ்சர்ன்றதே தெரியும். டூரிஸ்ட் போகிறாங்க, அவங்களாம் அந்த டேஞ்சரஸ் தெரியாது. அந்த புரிய நல்லா கிளியராக எடுத்திருக்காங்க.
உண்மையான படம் சார். சின்ன பட்ஜெட்டில் எவ்வளோ சூப்பராக எடுத்திருக்காங்க பாருங்கள். டெடிகேஷனோட எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டரோட ஆக்டிங் நல்லா அருமையாக இருந்தது. தமிழ் சினிமாவில் இதே மாதிரி படங்கள் எடுக்கணும். சின்ன பட்ஜெட்டில் எடுத்தால் கூட இந்த மாதிரி தரமாக எடுக்க முடியுன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி சூப்பராக இருக்குது, நல்லா அருமையாக எடுத்திருக்காங்க. நூறு கோடி படம் எடுக்கிறவங்க இதை இந்த படத்தை பார்க்கணும். நாலு கோடியில் கூட நல்ல படம் எடுக்க முடியுன்றது தெரியணும். என்னை அடிச்சிட்டான், என்னை குத்திட்டான், இடிச்சிட்டான், வச்சுட்டான்னு இந்த காலகாலத்தை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை அந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் இங்கே வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி படங்களை பாருங்கள், அருமையாக எடுத்திருக்காங்க.
நல்ல படம். ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணாமல் தெளிவாக பக்காவாக எடுத்திருக்காங்க. நல்லா இருந்தது. புரியல. ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி என்ன சொல்லுவாங்க, அந்த ரியல் ஸ்டோரி போல் நல்லா இருந்தது. அதான் ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணல, அப்படியே பயங்கரமாக த்ரில் பண்ணோம் நமக்கு வந்து இதெல்லாம் பண்ணோம்லாம் இல்லை. கரெக்டாக ரெண்டு மூணு இடத்துல உண்மையாக எப்படி நடக்குமோ ஒரு இன்சிடென்ட்டை கிளியராக பண்ணியிருந்தாங்க.
Awesome film sir. Seriously ரொம்ப ஆசம் ஃபிலிம். இந்த மாதிரி ஃபிலிம்லாம் வரது ரொம்ப கஷ்டம். எத்தனை வாட்டி வேணாலும் படம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு செம்ம ஃபிலிம் தான். ஆனால் அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் போகாமல் இருக்கிறது நல்லது.
ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் பொண்ணுங்களுக்கும் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அவ்வளோதான். Thank you.
Sir,
செம்மையாக இருக்குது, வேற லெவல் படம், சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு. டைம் போனதே தெரில.
த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
எது சொல்கிறீங்க?
த்ரில்லிங் த்ரில்லிங்
த்ரில்லிங்லாம் வேற லெவல், செம்மையாக இருந்தது. உட்கார முடியல, சீட்டு எஜ்ஜி எஜ்ஜில் தான் உட்காந்துருந்தோம். செம்ம படம், சூப்பர் படம்.
சார்,
படம் சூப்பராக இருக்குது சார். நல்லா எல்லாருமே வந்து பார்க்கலாம். நல்ல த்ரில்லிங்காகவும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஒரு புதுவிதமாக இருக்கும். மலையாளம் அண்ட் தமிழும் கலந்து பார்க்குற மாதிரி எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்குது. Thank you.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, த்ரில்லிங்காக இருக்கு.
சொல்லுங்க, படத்தை பற்றி சொல்லுங்க. எப்படி இருந்தது இந்த படம்? நீங்கள் தமிழ் படம் பார்த்ததுக்கும் இதுக்கும் எப்படி வித்தியாசம் இருக்குது?
லாங்குவேஜ் தான் புரியல, பட் த்ரில்லிங்காக இருக்கு படம்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. ப்ரோ எப்படி ப்ரோ
வேற லெவலு, வேற லெவலு.
ப்ரோ சொல்லுங்க.
நல்லா இருக்கு ப்ரோ படம்.
நல்லா நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவன் நாங்கள் ஒரு ட்ரிப்பு போவோம், இவன் விழுவான், நான் காப்பாற்றுவேன் அவனை.